Welcome back to our channel. நான் உங்கள் ரஷீத். இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு டைகர் ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். இந்த டைகர் ஃபால்ஸை பற்றி உள்ளூர்காரங்கள் தான் தெரியும். வெளியூர்லேருந்து வாரீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது. மெயின் ஃபால்ஸ், ஓல்டு ஃபால்ஸுக்கு மட்டும் போவீங்க. இந்த மாதிரி டைகர் ஃபால்ஸ் வந்து போக மாட்டீங்க. ஃபேமிலிக்கு குளிக்க ஒரு சூப்பரான வந்து ஸ்பாட்னே சொல்லலாம். இந்த டைகர் ஃபால்ஸில் ஒரு பர்சனுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் டீட்டெயிலாகவும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எங்கே ரீச் ஆயிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி காலேஜ் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ரோடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசிலேருந்து குற்றாலம் போகிற ரூட்டு தான். இங்கே நான் எதுக்கு காமிக்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெளியே டைகர் ஃபால்ஸ்னு போர்டு வச்சிருக்க மாட்டாங்க, ஓல்டு ஃபால்ஸ்ன்னு தான் வந்து போர்டு வச்சிருப்பாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு கரெக்டாக டூ ஹண்ட்ரட் மீட்டர் தள்ளி வந்தீங்க அப்படின்னா டைகர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருப்பாங்க. இங்கே நீங்கள் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபால்ஸுக்கு ஒன் கிலோமீட்டர் வந்து டைகர் ஃபால்ஸுக்கு வந்து போகும். ஸோ அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கிங் காஸ்ட் மட்டும் வாங்குவாங்க. ஸோ பைக்குக்கு வந்து ஃப்ரீ தான். ஆட்டோ, காரு, வேனுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபால்ஸுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து கிடையாது. ஸோ இப்போ ரெண்டு பேர் போய்க்கிருக்காங்க பார்த்தீங்களா, என்ன சேனல்னு வந்து கேட்காங்க, யூடியூப் சேனலா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னோம். உடனே அவங்க எங்களையும் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கையை காமிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒன் கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். ஏன்னா இவ்வளோ வெஹிக்கிள் வந்து டைகர் ஃபால்ஸில் இருக்காது. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கார்கள் எல்லாமே வந்து வெளியூர் கார் tourist தான் வந்து நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த டைகர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து குற்றாலம் முறை நிறைய கடைகள்லாம் இருக்காது, டீ கடை மட்டும் தான் இருக்கும். வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அது என்ன சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான், நான் யாரை தூக்கிட்டு போகிறேன் பார்த்தீங்களா, இவங்க தான் என்னோட சன்னு. ஸோ லாஸ்ட்டாக வந்து இவங்களோட பர்த்டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் கார்ல இருந்து வரத மாதிரி. ஸோ அதில் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னா, ப்ரோ யார் உங்கள் சன்னா, நீங்கள் வீடியோவில் விளாகில் காமிக்கவே இல்லை, இப்போ லாஸ்ட் அதுக்கப்புறம் வர வீடியோலையாவது காமிங்க ப்ரோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து நான் விளாகில் வந்து காமிக்கேன். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வெளியே சுற்றுறதுனா கொஞ்சம் ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த டைகர் ஃபால்ஸில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஃபால்ஸ் உண்டு. என்னடா மூணு தானடா இருக்குன்னு கேட்கலாம். இங்கே மூணு, அதுக்கப்புறம் இதுக்கு கீழேயும் வந்து ஒரு மூணு ஃபால்ஸ் உண்டு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக தொட்டியும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து விழுந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மூணு ஃபால்ஸு, மேலே மூணு ஃபால்ஸு, கீழே மூணு ஃபால்ஸு. அது இல்லாமல் ஒரு தொட்டி இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் அழகாக விளாடுவாங்க. பையனும் வந்து நல்லா விளாடுவான்னு சொல்லி தான் தூக்கிட்டு வந்தோம். ஆனால் தண்ணி கூட்டம் அதிகமாக இருக்கனால குளிக்க வைக்க முடியாது. குற்றாலம் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி மீடியமாக தான் விழுது. ஸோ இப்போ கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுங்க, அதனால் தண்ணி எல்லா வருஷம் கம்மியாயிருச்சு. இப்போ என்னோட சன்னை பார்த்தீங்க அப்படின்னா முகமது மெக்ஸான், நாங்கள் செல்லமாக பார்த்தீங்க அப்படின்னா மெக்ஸூன் கூப்பிடுவோம். ஸோ இவங்க இப்போ தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் இயர் வந்து இப்போ தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறத விட வெளியே இருக்கிறது ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த விளாக்லாம் எடுக்க வந்தால் ரொம்பவே வந்து ஹாப்பி ஆவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. இவங்க சேட்டையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களுக்கும் தனி இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதிலே போய் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.
தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு, கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இவனையும் குளிக்க ஊற்றல. நாங்கள் மெயின் ஃபால்ஸில் போய் தான் வந்து குளிச்சிருந்தோம். எங்கே குளித்தோம்? மெயின் ஃபால்ஸில் தானே குளித்தோம். ஆ ஆ ஹலோ, மெயின் ஃபால்ஸில் போய் நாங்கள் அப்படியே குளிச்சிட்டோம். இப்போ வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. நெக்ஸ்ட் அப்டேட் வர வரைக்கும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க.